சேனல். இன்றைக்கி தமிழ்நாடு அரசின் முதல் பட்டதாரி சான்றிதழ் விண்ணப்பிப்பது எப்படின்றத பற்றி பார்க்க போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு தமிழ்நாடு அரசின் இ சேவையை பயன்படுத்துகிறோம். www.tnesevai.tn.gov.in அப்படின்ற வலைத்தளத்துக்கு உள்ளீடு பண்ணுறோம். இப்போ ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் இ சேவை பக்கத்துக்கான இ சேவை யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டை வந்து நம்ம டைப் பண்ணிக்கிறோம். கேப்சா கோடு வரும். அதை டைப் பண்ணி லாகின் பண்ணி கிளிக் பண்ணிக்கிறோம். இதில் தமிழ்நாடு அரசினுடைய எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வரும். அதில் ரெவின்யூ டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணி அதோட உட்பிரிவில் நம்மளுடைய முதல் பட்டதாரி சான்றிதழை கிளிக் செஞ்சுக்கிறோம். இப்போ நமக்கு தேவையான ஆவணங்கள் வந்து கேண்டிடேட்டுடைய photo, Aadhaar card, nativity, TC, education qualification cum certificate, smart card, self declaration. உங்கள் can registration page தோன்றும். இதில் உங்கள் கேன் ரிஜிஸ்ட்ரேஷனை பதிவு செய்வோம். பதிவு செய்தவுடன் சர்ச் பட்டனை கிளிக் செய்வோம். இப்போது கேன் ரிஜிஸ்டருடன் இணைக்கப்பட்ட பெயர், முகவரி, இமெயில் ஐடி, தந்தை பெயர் போன்றவை தோன்றும். பின்பு பெயர், முகவரி அனைத்தையும் சரிபார்த்து can registration எண்ணுடன் இணைக்கப்பட்ட உங்களது தொலைபேசி எண்ணை உள்ளீடு செய்யவும். ஜென்ரேட் ஓடிபி பட்டனை கிளிக் செய்யவும். உங்கள் தொலைபேசியில் உள்ள ஓடிபி நம்பரை என்டர் செய்து கன்ஃபார்ம் பட்டனை கிளிக் செய்யவும். இப்போது உங்கள் சுய விவரம் அடங்கிய விண்ணப்பம் தோன்றும். இதில் உங்கள் பெயர், தந்தை பெயர் மற்றும் தற்போதைய முகவரி, நிலையான வீட்டு முகவரி ஆகிய எல்லா விவரங்களையும் சரிபார்த்த பின் குடும்ப உறுப்பினரின் விவரமான பெயர், வயது மற்றும் விண்ணப்பதாரரின் உறவு முறை, கல்வி தகுதி ஆகியவற்றை ஒவ்வொன்றாக உள்ளீடு செய்து கொள்ளவும். ஆட் பட்டனை கிளிக் செய்து சேமிக்கவும். விண்ணப்பதாரரின் குடும்ப உறுப்பினர் அனைவரையும் சேர்த்த பின்பு விண்ணப்பதாரரின் கல்வி தகுதி, பட்டப்படிப்பு, படித்த கல்லூரி பெயர், முகவரி ஆகியவற்றை தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் உள்ளீடு செய்யவும். சேமித்த விவரங்களை சரியானதா என சரிபார்த்த பின் சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். இப்போது கட்டாயமாக்கப்பட்ட ஆவணங்களான photo, nativity, TC, education qualification certificate, smart card, self declaration ஆகியவற்றை ஒவ்வொன்றாக கம்ப்யூட்டரில் பதிவேற்றம் செய்யவும். பதிவேற்றப்பட்ட ஆவணங்கள் சரிபார்த்த பின் சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். இப்போது உங்கள் முன் மேக் பேமெண்ட் பேஜ் தோன்றும். இதில் உங்கள் பெயர், தொலைபேசி எண், எந்த சான்றிதழுக்காக விண்ணப்பித்துள்ளீர்கள் என்பதை சரிபார்த்த பின் அக்ரி பட்டனை கிளிக் செய்து மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் செய்யவும். உங்களுக்கான விண்ணப்பம் வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டது. பதிவேற்றப்பட்ட நாளிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு நமக்கு தேவையான முதல் பட்டதாரி சான்றிதழ் கிடைக்கும். இதே போன்று நமது சேனலில் எல்லா விதமான சான்றிதழ்களும் விண்ணப்பித்து கொடுக்கப்படும். தேவையானவர்கள் கீழ்கண்ட முகவரியில் கமெண்ட் செக்ஷனில் அணுகவும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.